பஞ்சாயத்து முடிவுப்படி நான் போட்ட நகையெல்லாம் கழட்டி கொடுத்துரு. இன்னையோட உனக்கு எனக்கு இருந்த உறவை அத்துடுறேன்.
பஞ்சாயத்தார் முடிவுப்படி இனிமே உங்களுக்கும் எனக்கு எந்த உறவும் கிடையாது. புடிங்க.
நானும் உன்னை இன்னையோட தலைமுழுகிட்டேன்.
பக்கத்தூர் பொண்ணு கட்டின சேலையோட அம்போன்னு விட்டுட்டானே, இனிமே அவ கதி என்ன?
சோரம் போக வேண்டியதுதான்.
சோரம்னா
ஓரமா ஒதுக்கிட வேண்டியதுதான்.
டேய் மூக்கையா, நீ சும்மா இருப்பா. பொம்பளைய பத்தி அசிங்கமா பேசாதடா. நல்லது இல்லடா, நல்லது இல்ல.
என்னடா நல்லது இல்ல? என்னடா என்னடா
என்னடா கொஞ்சம் பேசாம இருக்கப்பா. யோ, ஏன் சும்மா இருக்கணும்? பத்து பேர் முன்னாடி ஒரு பொண்ணை பத்தி கேவலமா பேசிட்டு இருக்கா, அதை பார்த்து சும்மா இருக்கணுமா? பேசுறா chinna muthu.
என்னையா பேசினாரு? வச்சுக்கணும் தானே சொன்னாரு, கொலையா பண்ண சொன்னாரு?
ஒரு பொண்ணு அனாதையா வந்தா உங்க எல்லாத்துக்கும் கேவலமா போச்சா? இப்ப சொல்றியா, இவதான் என் வீட்டு மருமக. இந்த பாருமா, நீ ஒண்ணும் கவலைப்படாதே, தைரியமா இரு, நான் இருக்கேன். வாமா. ரத்னம், கட்டுறா தாலிய. நீ அனாதை இல்லம்மா, ஏன் மருமக. கட்டுறா தாலிய.
கட்டுற மாப்பிள.
வடுகபட்டிக்கு வலது பக்கம் பாரு, சும்மா வளைஞ்சு வளைஞ்சு போகுதையா ஆறு.
வடுகப்பட்டிக்கு வலது பக்கம் பாரு, சும்மா வளைஞ்சு வளைஞ்சு போகுதம்மா ஆறு. புருஷனை கேட்டுக்கம்மா, பத்தாம் மாசம் புள்ள வரும்.
வரும்.
வடுகப்பட்டிக்கு வலது பக்கம் பாரு, சும்மா வளைஞ்சு வளைஞ்சு போகுதம்மா ஆறு.
வடுகப்பட்டிக்கு வலது பக்கம் பாரு, சும்மா வளைஞ்சு வளைஞ்சு போகுதையா ஆறு.
கைய தொட்டு கொடு.
வெத்தலையில் காம்பு கொஞ்சம் பிச்சு கொடு, அதன் பின்புறத்தில் சுண்ணாம்பு தான் வச்சு கொடு.
வாய்சவக்க போடணும்,
ஜிங்கிடி சிக்கா ஜிங்கிடி சிக்கா,
வாசப்படி மூடணும்,
ஜிங்கிடி சிக்கா ஜிங்கிடி சிக்கா.
வாய்சவக்க போடணும், வாசப்படி மூடணும்,
முத்தமிட்டு பார்க்கணும், முத்து முத்தா வேர்க்கணும்,
பொதுவாக சொல்வாக மெதுவாக முன்னேறணும்.
வடுகபட்டிக்கு வலது பக்கம் பாரு, சும்மா வளைஞ்சு வளைஞ்சு போகுதையா ஆறு.
வடுகப்பட்டிக்கு வலது பக்கம் பாரு, சும்மா வளைஞ்சு வளைஞ்சு போகுதம்மா ஆறு.
ஒரு முடிச்சு கற்பு என்னும் திருமுடிச்சு, அடி மறு முடிச்சு மானம் என்னும் பெருமுடிச்சு.
கணவனுக்கு காப்பு அந்த மும்முடிச்சு, நீ கைப்பிடிச்ச வரைக்கு வரி சம்மதிச்சு.
முக்குலத்து பொம்பள
எம்மா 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 எம்மா,
முக்காவாசி ஆம்பள,
ஆமா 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 ஆமா.
முக்குலத்து பொம்பள முக்காவாசி ஆம்பள,
வீரத்தில் இவள போல வேற எங்கும் காங்கல.
குலம் வாழ குடி வாழ நலம் வாழ நீ வாழம்மா. வடுகபட்டிக்கு வலது பக்கம் பாரு, சும்மா வளைஞ்சு வளைஞ்சு போகுதையா ஆறு.
நம்ம வடுகப்பட்டிக்கு வலது பக்கம் பாரு, சும்மா வளைஞ்சு வளைஞ்சு போகுதம்மா ஆறு.
ஆத்தங்கர தென்னை மரம் அழகழகா புன்ன மரம்,
புருஷனை கேட்டுக்கம்மா பத்தாம் மாசம் புள்ள வரும்.
சின்ன முத்து சொன்னா போதும் ஊருக்குள்ள மழை வரும். வடுகபட்டிக்கு வலது பக்கம் பாரு, சும்மா வளைஞ்சு வளைஞ்சு போகுதையா ஆறு.
வடுகப்பட்டிக்கு வலது பக்கம் பாரு, சும்மா வளைஞ்சு வளைஞ்சு போகுதம்மா ஆறு.
செல்லம்
அண்ணே,
செல செல, நீயே இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு கையத்துக்கு போற. பேச்சம்மா, எல்லாம் பேச்சம்மா.
என்னங்க ஐயா?
இந்த குழந்தைய பாத்துக்கிறது அவனை இங்க வேலைக்கு வச்சிருக்கேன். இத வேலை செய்ய விட்டுட்டு நீ உள்ள நான் நீட்டிட்டு இருந்தியா?
அது
அண்ணே, அவங்கள திட்டாதீங்க அண்ணே. ரத்னா அண்ணனும் புஷ்பா அண்ணியும் பலகாரம் சாப்பிட வரேன்னாங்க. சீக்கிரமா சமையல் முடிக்கணும்னு நானே.
தங்கச்சி, ஏமா உனக்கு எதுக்கு இந்த சிரமம் எல்லாம்?
புஷ்பாவே வீட்டுல சமையல் எல்லாம் பண்ணி தயாரா வச்சுட்டா, நீ புறப்படுமா?
கொஞ்சம் இருங்க, அது வந்துட்டேன்.
பாத்து மெது பாப்போம்.
தவிர
நல்லா
இருக்கேக்கா.
என்னடா கல்யாணம் ஆகி மூணு நாள் ஆளே காணோம் இந்த பக்கம். தோப்புல நானும் தொத்தக்கரப்பும் தனியா வந்து கஷ்டப்படுறோம்ல.
ஒண்ணும் இல்லடா, வேலை கொஞ்சம் அதிகமா போச்சு.
தெரியும் தெரியும் என்ன வேலைங்கிறது. ராத்திரி பூரா தூங்குறது இல்லையா? ஆத்தா சொல்லுச்சுல.
சும்மா இருக்கியா? சீக்கிரம் பரப்பும், அவ வேற தனியா இருப்பா.
ஏம்மா செல்லம் புறப்படலாம், அவசரப்படுறான் பாரு. காஞ்ச மாறாங்க. செல்லம்
இதோ வந்துட்டேனா. ஆத்தா.
என்ன செல்லம்?
ஆத்தா, இந்த வளையல எனக்கு வரப்போற அன்னைக்காக வாங்கி வச்சிருந்தேன். புஷ்பா அன்னைக்கு தரப்போறேன். நல்லா இருக்கா?
ஆத்தா, உன்ன மாதிரியே இதுவும் நல்லா இருக்கு. வா. ஏப்பா chinna muthu, நீயும் காலாகாலத்துல ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணத்தை பண்ணி கூடாதா?
என்ன?
ம், இந்த மூஞ்சிக்கு யாரு உன கல்யாணம் பண்ணிக்க போறா?
உனக்கு ஒரு லாட்டரி சீட்டு விழுந்த மாதிரி எனக்கு ஒரு சூப்பர் பம்பர் உழுவாதா? உன்னை தேடிட்டு ஒருத்தி வரலையா? அது மாதிரி நம்மள தேடிட்டு ஒருத்தி நடந்து வருவா.
அக்கா,
அடடா செவந்து, வா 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 வா.
மாமா எங்க?
செவந்து.
ஏங்க இவ உங்க குழந்தையாங்க?
அதனாலதான் கட்டி பிடிக்கிறேன்.
ஏன் செவந்து திருவிழாக்கு திடீர்னு வந்திருக்கிய, ஒரு கடுதாசு போட்டிருக்க கூடாதா?
போன மாசமே லெட்டர் போட்டேனே, இன்னுமா வரல?
என்னடி உனக்கு லவ் லெட்டரா?
மாமா, இது நான் போட்ட லெட்டர் ஆச்சே, ஒரு மாசம் கழிச்சு இப்பதான் வந்திருக்கு.
இது பரவாயில்லையே, இவள பொண்ணு பார்க்க வர்றேன்னு தந்தி கொடுத்திருந்தேன். அந்த தந்தி மூணு வருஷம் கழிச்சு தான் போய் சேர்ந்துச்சு. அதனாலதான் எங்க குழந்தை பாக்கியம் கொஞ்சம் தள்ளி போய்கிட்டே இருக்கு.
ஆமா, உடனே தந்தி கிடைச்சிட்டாலும் கிழிச்சிருப்பீங்க.
கிழிக்கிறேன்டி, கிழிக்கிறேன், நீ உள்ள வா.
இந்த ஆளு சும்மா.
Chairman Kathappan,
chairman Kathappan, chairman Kathappan,
chairman Kathappan, ஐயா சேர்மன் காத்தப்பன். என்னய்யா நிறுத்தி வச்சு சமாதி பண்ணிட்டீங்க?
ஆத்தூருக்கு சேர்மன்.
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம்.
என் பொண்டாட்டிங்க.
ஐயா, கள்ளச்சாராயம் வருதுங்க. அண்ணே, அன்பளிப்புண்ணே, எல்லாமே நூறு ரூபா நோட்டா இருக்கு.
பொட்டி இங்க வைக்காதீங்க. இப்ப பொட்டியை கொண்டாந்து வைப்பீங்க, அப்புறம் பொட்டிக்குள்ள இவ்வளவு பணம் இருந்துச்சுன்னு சொல்லுவீங்க, அப்புறம் பொட்டினால பெரிய விவகாரமே வந்துரும். எடுத்துட்டு போயா. ஏற்கனவே பொட்டி விஷயத்துல இந்தியா நாறுது.
யோ, அவன் நம்மளியா?
இது முதல்ல சொல்ல வேண்டியதானே. எப்பவுமே கடைசியில தான் பேசுறீங்க, நகர சபையிலையும் கடைசியில தான் பேசுறீங்க. போய் எடுத்துக்கிட்டேன் என் வீட்டுல வை.
வணக்கம். பெரும் மதிப்பிற்குரிய நகராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு இந்த பொன்னான மாலையை.
யோ, இது பொன்னான மாலையா? மாட்டு பொங்கலுக்கு மாட்டுக்கு போடுற மாதிரியே கொண்டு வந்திருக்கீங்க.
இருந்தாலும் பரவாயில்ல,
எதையுமே விடாத. கை நீட்டுறத பாரு, விலங்கு போட நீட்டுற மாதிரியே.
வணக்கம் தலைவர்.
வாம்மா.
மகளிர் அணி சார்பாக இந்த மாலை.
வாங்க இன்ஸ்பெக்டர், மாலையெல்லாம் வந்திருக்கீங்க.
மாலை போட வரல,
உன் தம்பி சாத்தப்பனை கைது செய்ய வந்திருக்கேன்.
எதுக்கு?
ஒரு பொண்ணை கெடுத்துட்டாயா?
கெடுத்தா என்னய்யா? ரொம்ப புதுசு. மந்திரி தம்பி ரெண்டு பொண்ணை கெடுக்கலாம், சேர்மன் தம்பி ஒரு பொண்ணை கொடுக்க கூடாதா? அந்த தகுதியை வச்சுதான் இவருக்கு எம்எல்ஏ சீட்டா கொடுக்க போறாங்க.
ஏன் இதெல்லாம் சொல்ற?
இதைத்தானுங்க சொன்னேன். நீங்க கொள்ளையடிச்சது சொன்னா, கொலை பண்ணதை சொன்னா, நேத்து ராத்திரி ரெண்டு பொண்ணு போய் என்ன சார்?
நான் அரெஸ்ட் வாரண்டோட வந்திருக்கேன்.
சும்மா ஏரியா. கம்ப்ளைண்ட் கொடுத்தது யார்?
அவங்க அம்மாயா.
அப்பா எங்கே?
யோ, அவளுக்கு அப்பா இல்ல, அண்ணன் மாத்திரம் தான் இருக்காரு.
யார் அந்த அண்ணன்? காட்டு அவனை என்னிடம், நான் அவனை சரி கட்டுகிறேன்.
யோ, அது வேற யாரும் இல்ல, நீதான்.
விழுந்தது ஏன்?
சாத்தப்பா, நீ மரியாதையா ஜீப்ல ஏறியா?
இன்ஸ்பெக்டர், எங்க சாத்தப்பனை கை செய்ய முடியாது. முன்ஜாமீன் எடுத்துட்டேன். ம்
மாப்ள, என் மான மரியாதையெல்லாம் காப்பாத்திட்டேன்.
நான் இருக்க, நீங்க கவலைப்படாதீங்க.
நான் இருக்கேன், நீங்க கவலைப்படாதீங்க. இது சும்மா.
பண்ணப்பட்ட கிருஷ்ணாமூர்த்தி, திடீர்னு பஞ்சாயத்து கூட்டம் வச்சுட்டியே, என்ன விஷயம் சொல்லையா?
ஐயா, என்னையால ஓட முடியாது, ஓடிய முடியாது. இது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இவங்க என்னை டோலியில சுமக்கிறதுக்காக மூணு வேளை கஞ்சி ஊத்தி மாசம் நூத்தம்பது ரூபாய் சம்பளம் கொடுக்குறேன்.
அப்புறம் என்ன?
கொஞ்சம் கூட நன்றி விசுவாசம் இல்லாம நடந்துக்கிறாங்களே, இதுக்கு ஒரு நியாயத்தை நீங்களே சொல்லுங்க.
ஐயா, விசுவாசத்தை பத்தி பெருசா பேசுறாரு. கஞ்சி குடிக்கிறது வாஸ்தவம், கை நீட்டி சம்பளம் வாங்குறது வாஸ்தவம்.
சரி.
அதுக்காக இவர் வந்து சொல்ற வேலை எல்லாம் நாங்க செய்ய முடியுங்களா?
என்னடா அங்க குழப்பம் பண்ணிட்டு இருக்காங்க? யார் அது?
அந்த ஆள் தான் பண்ணப்பட்ட ஜமீன்தாரு.
என்னது?
பண்ணப்பட்ட ஜமீன்தாரு.
அதாம்பா, அவங்க அப்பாவால பண்ணப்பட்ட ஜமீன்தாரு. அப்பா தான் அந்த ஊரை உருவாக்குனாரு, அதனால அவர் பண்ணப்பட்ட இதெல்லாம் கேப்பிய நீ. அந்த ஆளு குழப்பத்துல மாட்டின்னு இருக்கிறான், என்னன்னு பாரு.
அடச்ச, என்னையா வர்ற பஞ்சாயத்தெல்லாம் ஏட்டிக்கு போட்டியாவே இருக்கு. பெரிய இம்சையா இருக்கப்பா.
ஏங்க பெருசு, நீங்க தப்பா எடுத்துக்கலன்னா நான் ஒரு முடிவு சொல்லட்டுங்களா?
சொல்லுங்க.
ஆமாங்க, ஆட்டுக்கு பதிலா இவரை வச்சுக்கலாம், வித்தியாசம் தெரியாது.
சும்மா
இருடா. உன் பிரச்சனை என்ன ஜமீன்?
ஆட்டை தேடணுங்க.
உங்க பிரச்சனை
டோலி சுமக்கிறது.
ஆட்டை தேட மாட்டோம்.
அவ்வளவுதானே? நீங்க டோலி தூக்குங்கடா, தூக்குங்கடா,
தூக்குங்கப்பா.
நீங்க ஆட்டை தேடுங்க. ஏ, நீ ஆட்டை மட்டும் தான் தேடணும்.
சரிங்க.
நீங்க டோலி மட்டும் தான் தூக்கணும், ஆட்டை தேடக்கூடாது.
இது தீர்ப்பு. நாங்க ஆட்டை தேட மாட்டோம்.
தூக்குடா, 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 கவுத்துறாதடா, டேய், கவுத்துறாத.
சின்னமுத்தே.
என்னடா?
அதே வந்து அரிக்குது சொறிற.
மூளை தேடி சொறிற
வீட்டுல விசேஷம்பா, என் தங்கச்சிக்கு நிச்சயதாம்பூலம்.
சொல்லவே இல்ல.
சொன்ன மறந்துட்டியாப்பா? பெரிய இடம், துபாய் மாப்பிள்ள. அவங்க அந்த இது ஒண்ணு முழுசா இது வாழைத்தாரு கேக்குறாங்கப்பா.
முழுசாவா? அப்படியா?
உன் தோட்டத்துல இருந்து குடுத்தீங்கன்னா கொஞ்சம் உதவியா இருக்கும்.
என்னடா உன் தோட்டம் என் தோட்டம் பிரிச்சு பேசிட்டு இருக்க? நம்மளாம் ஒன்னாதான்டா இருக்கும். எடுத்துக்கடா, போடா. என்னதா இருந்தா ஒண்ணுதா இருந்தா வேணுங்கிறத வெட்டிக்கடா.
வேலை பாரு, நம்ம தோட்டம் பின்னி விடுவோம்.
அப்பா இப்ப
ஐயா நீங்க சொல்லிட்டீங்கன்னு அவன் இஷ்டத்துக்கு வெட்டி விடுவானே, சரியான லூசு பையனே.
லூசுன்னு சொல்லாதடா, தொத்த கருப்ப சின்ன முத்த தேவைடா, ஞாபகம் வச்சுக்க, புரியுதா? போ. பாக்க இழிச்ச வாயனா இருந்தா மேய்ச்சிருவான்ல.
ஏய் கண்ணம்மா, நீ ரொம்ப குடுத்து வச்சவடி. உன்னை கட்டிக்க போற மாப்பிள வசதியான மாப்பிள. இப்ப சந்தோஷம் தானே? கல்யாணம் ஆனதும் எங்களெல்லாம் மறந்துடாதக்கா.
போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
ஐயோ
ரொத்தகர்பா சட்டமாதிக்க நேரம் ஆகுது இல்ல. அவசரப்படாதப்பா, சின்ன முத்துவும் ரத்தனமும் வந்துட்டான், அப்பதான் எனக்கு ஒரு திருப்தி.
செருப்பு கழட்டாதடா, நம்ம ஊர்க்காரங்க சுட்டுருவாங்க.
எப்படி உனக்கு தெரியும்? ஏண்டா
நல்ல விலைக்கு வித்துருவானுங்க.
அப்படிதான் நீ வாங்கினியா?
சின்ன முத்து, உனக்கு தான்ப்பா காத்துறேன். நீ பார்த்த மாப்பிள்ளை சரின்னு சொல்ல வேணாமா? என் தங்கச்சிக்கு எப்பேற்பட்ட மாப்பிள்ளை கிடைச்சிருக்கு தெரியுமா? அமெரிக்க ஜனாதிபதிக்கு என்ன இல்லன்ட்டாப்பா.
அது எப்படி உனக்கு தெரியும்?
போன்ல சொன்னாரு கேட்டம்பா. உனக்கு கூட ஒரு கிணறு தரேன்றாருப்பா.
என்ன கிணறு?
என்ன கிணறு?
அதான்டா என்ன கிணறு?
அதான் என்ன கிணறு?
அட அதான்ப்பா. கல்யாணம் ஆகி ஒரு மாசம் ஆகல, அதுக்குள்ளே மத்த பொட்ட பிள்ளைங்கள பார்க்க ஆரம்பிச்சிட்ட.
அட எனக்காக பாக்கல, உனக்காக பாக்குறேன். அந்த ரூமுக்குள்ள சிகப்பு ஒரு பொண்ணு இருக்குல்ல?
ஆமா.
அது உனக்கு ரொம்ப அமைப்பா இருக்கும்பா.
அது யாரு தெரியுமா?
யாரு?
நம்ம சும்மா சடையாண்டியுடைய குழந்தையா. அவனே லொல்லு, இவ எப்படி இருப்பாளோ?
Enter the dragon, Ten Commandments. No. Ah, Cleopatra.
என்னப்பா பயங்கரமா இங்கிலீஷ் பேசுறான்? மக்கள் கொல்லப்படி படிச்சிருப்பான் போல இருக்கு.
இவனை எங்கேயோ பார்த்திருக்கனே.
The four first nights.
இல்ல எழுந்துடுறா எழுந்துடுறானா?
இவருக்கு அவ்வளவா தமிழ் தெரியாது.
மர்றா தமிழ் தெரியாது.
No. What is this? Petrol tank உங்களுக்கு உண்டு.
கெரோசின் டின் பாத்தியா?
சொல்ல.
ஏய், யாரா நீ? யாரு?
பையா.
என்ன மாப்பிள்ளை போட்டு இப்படி அடிக்கிறா? சரியான பொறுக்கியா இருப்பான் போல இருக்கு.
ஏய் செவந்து, அவர் யார் தெரியுமா?
யாரு?
சின்ன முத்தண்ண. நீ பேசுனது மட்டும் அவர் காதுல விழுந்தது அவ்வளவுதான்.
ஏன் என்ன செஞ்சுடுவாரு? இது பாருங்க, எங்க அண்ணனை பத்தி தப்பா பேசாதீங்க. அவர் அர்த்தம் இல்லாம எதையும் செய்ய மாட்டாரு.
ஏய் பேத்துருவேன். இது உனக்கு எட்டாவது கல்யாணம் தானே?
இல்ல, நான் ஒன்பதாவது கல்யாணம்.
ஐயோ, யாரா அந்த மாசர் மாப்பிள்ளை கூப்பிட்டு வந்தது?
இடிச்ச புலிதான்.
டேய்
என்ன மன்னிச்சிருங்க, இவன் மூஞ்சியில போய் ஏமாந்துட்டேன். இது உங்க காலையில நினைச்சுக்குங்க.
வேண்டா, மாப்பிள்ளை பாக்குற விசாரிச்சு கூட்டி வரானாமா?
என்னப்பா, என் தங்கச்சிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்குதுன்னு ஏமாந்துட்டேன்பா.
என்ன ஏமாந்துட்ட? கூட பிறந்தவளை எங்கேயா தள்ளி விட்டா கடமை முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சியா?
என்ன கணவன் சொன்னாம்பா?
கொடுத்திருந்த கிணத்துலடா தள்ளி இருப்பான். கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிர்றா, குளங்கோத்திரம் பார்த்து குடுக்கறது இல்ல.
நீ எப்படி கண்டுபிடிச்ச?
என்ன கண்டுபிடிச்ச? நானும் அவனும் இல்லை படம் பார்த்துட்டு ஏழு எட்டு பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணிட்டான்னு பேப்பர்ல வரல, அது இவன் தான். ரே, இவனை பிடிச்சு கட்டுங்கடா. வலி இது என்ன?
கேப்.
ஆஹா, இது ஆஹா, இது என்ன காதுல நகை கடையை மாட்டிருக்க?
கிளாஸ். பங்க். பங்க்.
பங்க்.
ஐயோ அடிக்காதீங்க, ப்ளீஸ். Don't touch, please.
இவனை பிடிச்சு கட்டுங்கடா, கட்டுங்கடா இவனை.